ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல கிறிஸ்பியா ஒரு ஜவ்வரிசி வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை கிலோ ஜவ்வரிசியை நல்லா நாலுல இருந்து அஞ்சு வாட்டி கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பா அதை ஊற வைக்கணும். எங்க அத்தை இதை அடுப்புல செய்வாங்க. நீங்க இதை ஸ்டவ்ல வேணாலும் செய்யலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்துல தண்ணி வச்சு அதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை போட்டு இருபது நிமிஷம் வேக வைக்கணும். அது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள ஒரு பவுல்ல ஒரு டம்ளர் பச்சரிசி மாவை சேர்த்துட்டு அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாம கலந்துக்கோங்க. ஒரு குட்டி மிக்சி ஜார்ல நான் ஆறு பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். நீங்க காரம் அதிகமா வேணும்னா எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா ஜவ்வரிசி நல்லா சாஃப்டா வெந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் அதை ஊற வச்சிருக்கோம். கையில எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா நசுங்குற அளவுக்கு வேகணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த பச்சரிசி மாவு, ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த பச்சை மிளகாய் விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அதை கைவிடாம கலக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஒரு பத்து நிமிஷம் வரைக்குமே அதை நல்லா நாங்க கொதிக்க விட்டோம். இப்ப ஜவ்வரிசி, பச்சரிசி மாவு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் ஆறுறதுக்காக விட்டுடலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கிறத ஒரு காட்டன் துணியில ஊத்திக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பின்னாடி தண்ணி தெளிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்க வரும். அந்த மாதிரி எடுத்த வடகத்தை எல்லாத்தையுமே மறுபடியும் அடுத்த நாள் ஃபுல்லா ஒரு தட்டுல போட்டு வெயில்ல நல்லா காய வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், ஒரு வருஷத்துக்கு தேவையான சூப்பர் கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடகம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெய் ஊத்திட்டு மீடியம் ஹீட்ல எண்ணெயை வச்சுட்டு ஒன்னு ஒன்னா இது மாதிரி பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியா ஜவ்வரிசி வடகம் ரெடி. வீட்லயே குட்டீஸ்க்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்போமா? பாய்.